கொஞ்சம் மேலே தூக்கு தாத்தா.
ஆற்று மணலும் அந்தந்த பகுதி மக்களுக்கே சொந்தம். ஆனால் இப்போது ஆற்று மணல் மக்களுக்கு முன்னாலேயே சூறையாடப்படுகிறார். இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் எல்லா ஆறுகளிலும் மணல் கொள்ளை என்பது தங்குதடை இல்லாமல் அரசாங்கத்தின் உதவியுடன் நடைபெறுகிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதி ரமணா அவர்கள் இதை வன்மையாக கண்டித்து மணல் மாஃபியா கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு பதிலாக மணல் கொள்ளையை எதிர்த்து போராடுகிற மக்கள் மிரட்டப்படுகிறார்கள். மக்கள் தொண்டர்கள் மீது வழக்குகள் போடப்படுகின்றன தவிர மாஃபியா கும்பலுக்கு எதிராக அல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை ஆண்டபோது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆறுகளை எப்படி அதனுடைய இயற்கை வளம் கெடாமல் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சட்டம் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வரை அந்த சட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு அந்த சட்டத்திற்கு திருத்தங்கள் கொண்டு வந்த பிற்பாடுதான் இந்த மணல் கொள்ளை ஆரம்பமாயிற்று. எனவே வெள்ளைக்காரனுக்கு நம்முடைய இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்கு இருந்த அக்கறை கூட இந்த கொள்ளைக்காரர்களுக்கு இல்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதை எதிர்த்து இந்த பகுதி மக்கள் ஒன்று திரண்டு போராட வேண்டும். அப்படி மக்கள் திரள் போராட்டங்களின் மூலம் மட்டுமே மணல் கொள்ளையை நம்மால் முறியடிக்க முடியும். இல்லாவிட்டால் முடியாது. மக்கள் ஒன்றுபட வேண்டும். மக்களுக்கு ஆதரவாக எங்களை போன்றவர்கள் என்றைக்கும் உறுதுணையாக போராட்டத்தில் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும் என நாங்கள் எச்சரிக்க விரும்புகிறோம்.